ஹாய் கைஸ், நான் வந்து Lakshan Prakash. நாங்கள் வந்து புரட்டாசி மாதன்றதுக்கால ஃபஸ்ட்டு சனிக்கிழமை வந்து நாங்கள் பூந்தமல்லியில் இருக்க வரதராஜர் கோவிலுக்கு போயிருந்தோம். அங்கே நிறைய கூட்டம், சொல்ல முடியாது, அதிகமாக கூட்டம் இருந்துச்சு. ஒரு க்யூவே வந்து ஒரு டெம்பிளே சுற்றி வந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ க்யூ. நாங்கள் க்யூவில் பொறுமையாக போயிட்டு நாங்கள் சாமியை பார்த்துட்டு பொறுமையாக வந்தோம். அங்கே வந்து சாமியை பாருங்க கைஸ், இங்கே எவ்வளோ நிறைய கூட்டம் இருக்குது பாருங்கள், சொல்லவே முடியாதுன்னு சொன்னல, நீங்களே பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. நாங்கள் இதில் தான் போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்தோம். அப்படியே க்யூவை பாருங்கள், அப்படியே ட்ரெயின் ஆட்டம் போயிட்டே இருக்குது. இதில் தான் நாங்கள் போயிட்டு போது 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 போயிட்டே இருக்குது. இதை தான் நாங்கள் வந்து சாமியே பார்த்துட்டு வந்தோம். இப்போ தான் நாங்கள் க்யூலேயே போய் நிற்கிறோம். க்யூ வந்து ஒரு ரவுண்டு வந்துடுச்சு, அதாவது டெம்பிளை சுற்றி ரவுண்ட் வந்துடுச்சு. இதுதான் இப்போ காட்டுறேன். நிறைய பேர் வந்து சாமியை தீபார்த்தனை பண்ணி வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. நாங்கள் இப்போ தான் வந்து க்யூலேயே நின்னோம். இங்கே செடிலாம் வச்சுருந்தாங்க. க்யூவில் போகும்போது பார்த்துருந்தோம். மல்லிகைப்பூ செடி தான் அது. சூப்பராக இருந்துச்சு பார்க்கும் போதுமே, லுக்கு வேறு லெவலில் இருந்தது. கோபுரமும் நல்லா தான் டிசைன்லாம் டெக்கரேஷன் நிறைய சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது இதுவும். அப்புறம் இங்கே வந்து ஒருத்தவர் வந்து பெருமாளை பற்றி ரொம்ப அழகாக வந்து எக்ஸ்பிளைன்லாம் பண்ணியிருந்தாரு.
விதவிதமா கொஞ்சாம பகவான கொஞ்சாததுக்கு சுலபமான வழி எதுன்னா ஒரு பூவை கொண்டு அவர் திருவடியில போட்டாச்சுன்னா அவ்வளவு சந்தோஷமாயிடும் சுவாமி.
நாங்களும் வந்து ஹாஃப் அன் ஹவர்லாம் இல்லை, சாயங்காலம் நாங்கள் வந்து உக்காஞ்சி நல்லா கேட்டுட்டு இருந்தோம். நிறைய பேர் கூட வந்து கேட்டுருந்தாங்க.
அதனாலதான் கஜேந்திரன் அந்த முதல கடிச்சுட்டு இருக்கிற சமயத்துல கூட துதிக்கையினால ஒரு தாமரை எடுத்து நாராயணா அகில குரோ பகவன் நமஸ்தே.
அதனால கொஞ்ச நேரம் கேட்டோம், நல்லா தான் இருந்துச்சு. இவர் யாரை பற்றி சொல்லிட்டு இருந்தாருன்னா கஜேந்திரன். கஜேந்திரன் வந்து ஒரு யானை. யானை வந்து யானையோட காலை வந்து முதல்ல கடிச்சிடுச்சு.
காலை முதல கடிச்சுட்டு இருக்கு. 1000 வருஷம் போராடி களைச்சு போயிட்டார்.
ஆனால் அந்த சமயத்துலேயும் பெருமாளுக்கு பூ பறித்து வைக்கணும்னு சொல்லிட்டு கஜேந்திரன் வந்து பூவை பறித்து ஒரு பூவை பறித்து வச்சாங்க.
அந்த சமயத்துல கூட சுவாமி.
பெருமாள் கஜேந்திரன் காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு காப்பாற்றினாங்க. அதுதான் அவங்க விளக்கமாக சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து க்யூவெல்லாம் முடிச்சுட்டு கோவில்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்திருந்தோம். தழுவும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நிறைய பேர் வந்திருந்தாங்க. கொஞ்சம் தழுவு எடுத்துகிட்டு வந்ததுக்குள்ள எல்லாருக்கும் கொடுத்தோம். டக்குன்னு காலி ஆகிடுச்சி. தழுவெல்லாம் கொடுத்ததுக்கால எல்லோரும் உக்காந்து சாப்பிட்டாங்க. நாங்களும் ஜாலியாக ஹாப்பியாக கிளம்பியாச்சு கைஸ். இதுதான் கதை. ஓம் நமோ நாராயணா. நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். Bye guys.